To face master கம்மி யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஓபிஎஸ் திருப்பியும் பார்த்தீங்கன்னா அதிமுகவில் மிகப்பெரிய லெவலில் இப்போ அவருக்கு ஆதரவு கூட்டிகிட்டே வருது. ஸோ இது பார்த்தீங்கன்னா இந்த ராஜ்யசபா சீட்டுனால இப்போ அறுபத்தி ரெண்டு எம்எல்ஏக்கள் தான் எடப்பாடி பழனிசாமி கையில் இருக்காங்க. ஓபிஎஸ்ட்ட பார்த்தீங்கன்னா நாலு எம்எல்ஏக்கள் இருக்காங்க. ஆனால் ஓபிஎஸ் எங்கள் கட்சியாக கருதாதீங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அணியினர் வந்து லெட்டர் கொடுத்துட்டாரு சபாநாயகர்கிட்ட. ஆனால் சபாநாயகர் பார்த்தீங்கன்னா நடவடிக்கை எடுக்கல, அது பெண்டிங்கில் தான் இருக்குது. ஆனால் இப்போ என்ன சொல்கிறாங்க எடப்பாடி பழனிசாமி அணியினர், இப்போ வந்து கொறடா சொல்கிறதான் கேட்கணும், நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக பிரமுகராக கருதாங்கன்னு சொல்லிட்டு லெட்டர் கொடுத்திருந்தாலும் அது நடவடிக்கை எடுக்கப்படாதனால கொறடா என்ன சொல்கிறாங்களோ அதுதான் ஓபிஎஸ், வைத்தியலிங்கம், மனோஜ் பாண்டியன், அதே மாதிரி ஐயப்பன் கேட்கணுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை எடுத்து வைக்கிறாங்க. ஆனால் ஓபிஎஸ் என்ன சொல்கிறாங்க, எங்களை தகுதி நீக்கம் பண்ணாலும் பரவாயில்ல, நீங்கள் கட்சியை விட்டு தூக்கிட்டீங்க, எங்கள் அதிமுக கருதாதீங்கன்னு சொல்லிட்டீங்க, அது எங்கள் இஷ்டம், நாங்கள் ஓட்டு போடுவோம் ஓட்டு போடாமல் இருப்போம், நீங்கள் கேட்கக்கூடாதுன்ற மாதிரி ஒரு நெருக்கடி வந்து ஓபிஎஸ் கொடுக்குறாரு. இன்னொரு பக்கம் எடப்பாடி பழனிசாமிக்கு எம்எல்ஏக்கள் நெருக்கடி கொடுக்குறாங்க. ஸோ நாலாம் தேதி பார்த்தீங்கன்னா எம்எல்ஏக்கள் கூட்டம். இதுக்கு முக்கியமான காரணமே நிறைய எம்எல்ஏக்கள் பார்த்தீங்கன்னா ராஜ்யசபா எம்பி அந்த எலெக்ஷனில் வேறு கட்சிக்கு வாக்களிக்க போகிறதா சொல்கிறாங்க. இதான் எடப்பாடி பழனிசாமிக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு. அதனால எம்எல்ஏக்கள் கூட்டம் அவசரமாக கூட்டப்படுதுன்னு சொல்கிறாங்க. கூட்டப்பட போகுது இப்போ இனிமே தான். ஸோ எதனால சொல்லிட்டு பார்க்கணும், ரெண்டாயிரத்தி பதிமூணுல பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் கட்சிக்கு ஒரு அஞ்சு எம்எல்ஏக்கள் சப்போர்ட் இருந்தால் தேமுதிகலேருந்து ஒரு ராஜ்யசபா எம்பி தேர்ந்தெடுக்கப்படலாம்ன்ற ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. அப்போ திமுக பார்த்தீங்கன்னா ஆதரவு தரதுக்கு ரெடியாக இருந்தாங்க. ஆனால் அதிமுக ஜெயலலிதா அவங்க என்ன பண்ணாங்க, ஒரு ஏழு எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்கிட்டாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு அன்னைக்கு வந்து எல்லார்ட்டையும் பரபரப்பாக வந்து இருந்துச்சு. அதனால தேமுதிக பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ராஜ்யசபா சீட்டை பார்த்தீங்கன்னா இழந்துட்டாங்க. இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா எம்எல்ஏக்களும் முக்கியமாக வந்து எம்எல்ஏக்களை வந்து சமாதானப்படுத்தும் முயற்சியில் ஈடுபட்டிருக்கதா சொல்கிறாங்க. எதனால சமாதானப்படுத்தும் முயற்சியும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அதிமுக பாஜக கூட்டணி அமைஞ்சது பார்த்தீங்கன்னா பிடிக்கவே இல்லை, எடப்பாடியோட செயல்பாடுகள் பிடிக்கல, இதுதான் சமயம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வேறு கட்சிக்கு பார்த்தீங்கன்னா வாக்களிக்கிறதுக்கு தயார் இருக்காங்க, திமுகவுக்கு வாக்களிக்க தயார் இருக்கான்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு நியூஸும் போயிட்டு இருக்கு. பாமகட்டையும் பார்த்தீங்கன்னா ஆதரவு கேட்க முடியாது, ஏன்னா அவர் எம்பி சீட்டு கேட்பாரு. ஸோ இப்போ ஓபிஎஸ்ட்டை கேட்டு போயிடலாம்னு சொல்கிற போது ஓபிஎஸும் இப்போ வந்து நெருக்கடி கொடுக்க ஆரம்பிச்சான்ற மாதிரி ஒரு நியூஸ் போயிட்டு இருக்கு. எடப்பாடி பழனிசாமி சிக்கலை உருவாக்குன்றாங்க. நிறைய பேர் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவு தெரிவிச்சிருந்தாங்க நிர்வாகிகள்லாம் இப்போ ஓபிஎஸ்க்கு ஆதரவு தெரிவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ணாமலைக்கு பார்த்தீங்கன்னா நேஷ்னல் லெவலில் பார்த்தீங்கன்னா ஒரு பொறுப்பு கொடுக்க போகிறதா சொல்கிறாங்க. அகில இந்திய பாஜகவில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் ஒரு சுற்றுப்பயணம், ஸோ இந்த மாதிரி மாநிலம் ஃபுல்லாக இந்தியா ஃபுல்லாக சுற்றுப்பயணம் போகிற மாதிரி வந்து ஒரு பதவியும் பார்த்தீங்கன்னா அவர் கைக்கு வரப்போகுது. அது ஒரு விஷயம் பரபரப்பாக போயிட்டுருக்கு. பாஜக பார்த்தீங்கன்னா நாற்பது இடங்களில் சட்டமன்ற தேர்தலில் கேட்குறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி இருபது இடங்கள் தான் கொடுப்பேன்ற மாதிரி முரண்டு பிடிச்சிட்டு இருக்காரு. இப்போ ஓபிஎஸ்க்கு பார்த்தீங்கன்னா சமாதானப்படுத்துறதுக்கு பாஜக மட்டும்தான் பார்த்தீங்கன்னா முடியும். ஆனால் பாஜகவும் அது பண்ணாது. ஓபிஎஸ்ஸை பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி மோதல வேடிக்கை தான் பார்க்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ ஓபிஎஸ் தென் மாவட்டங்களில் இருக்க நிறைய நிர்வாகிகள் வந்து சந்திச்சுட்டு பேசுகிறதா சொல்கிறாங்க. வேட்பாளரை ஓபிஎஸ் தேர்ந்தெடுத்து ஆரம்பிச்சிட்டாரு.
ஸோ இப்போ எப்பயுமே பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும், இந்த ராஜ்யசபா சீட்டு கொடுக்கும்போது ஸோ சும்மா சும்மா பேட்டி கொடுத்துட்டு இருப்பாங்க. எடப்பாடி அணியிலேருந்து, முனுசாமியிலேருந்து, ஜெயக்குமார், உதயகுமார் இவங்கெல்லாம் அமைதியானதுக்கு முக்கியமான காரணம் எடப்பாடி பழனிசாமி மேலே அவர் அதிருப்தியில் இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.